ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ராமானுஜர் நூற்றந்தாதி 18ஆம் பாசுரம். நம்மாழ்வாரை திருவுள்ளத்திலே கொண்டிருக்கும் மதுரகவி ஆழ்வாரின் குணங்களை எல்லா ஆத்மாக்களும் உஜீவனம் அடையும் வகையில் அருளும் எம்பெருமானார் எனக்கு சிறந்த துணை என்கிறார். எய்தற்கரிய மறைகளை ஆயிரம் இன்தமிழால் செய்தற்குலகில் வரும் சடகோபனை சிந்தையுள்ளே பெய்தற்கு இசையும் பெரியவர் சீரை உயிர்களெல்லாம் உய்தற்கு உதவும் ராமானுஜன் எம் உறுதுணையே. ராமானுஜன் தென்குருகூர் நகர் நம்பிக்கு அன்பனாய் மதுர கவி சொன்ன சொல்லை கொண்டு நமக்கு நல்வழியை காண்பித்தார். அடைவதற்கரிய வேதங்களை 1000 பாசுரங்களால், அதுவும் ஸ்திரீ பாலகர்களுக்கும் கற்கும்படியான தமிழ் பாஷையாலே செய்தருளகைக்கு இவ்வுலகத்திலே வந்து அவதரித்த பாக்ய குத்ருஷ்டிகளுக்கு சத்ருவாக இருக்கும் சடகோபன் என்னும் நம்மாழ்வாரை நம் திருவுள்ளத்திலே வைப்பதற்கு தகுதியாய் இருந்துள்ள பெருமையை உடைய ஸ்ரீ மதுர கவிகளுடைய ஞானம் முதலிய குணங்களை எல்லா ஆத்மாக்களும் உஜீவனத்தை அடைவதற்காக உபகரித்தருளும் எம்பெருமானார் எனக்கு சிறந்ததான துணை.